வணக்கம். இப்போது ஆச்சரியம், அதை பற்றி பார்த்தோம் இல்லையா? ஆச்சரியம் அப்படிங்கிறது என்னது? ஆச்சரியம்ங்கிறது ஒரு அடிப்படை உணர்ச்சி. இந்த ஆச்சரியம் எப்படி உண்டாகிறது? நம்ம முழுமையாக இந்த விஷயம் இப்பொழுது நடக்கும் என்றோ அல்லது எப்போதும் நடந்துவிடும் என்றோ நம்பக்கூடிய ஒரு விஷயம் நடக்கவில்லை. இல்லைன்னா நம்ம நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயம் இப்போ திடீர்னு நடந்து போச்சு. அது மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம ஆச்சரியத்திற்கு உட்படுகிறோம். அந்த ஆச்சரியம் கொண்டு வந்து சேர்த்த சில அடிப்படை உணர்ச்சிகள் நமக்கு பாதிப்புகளை உருவாக்குகின்றன. இதுதான் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்போது இயற்கை கிட்டேருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும். ஏன்னா இயற்கையே வந்து 100% நிச்சயமாக இது இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இயற்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் அந்த மாதிரி. சில சமயங்களில் நல்ல மழை பொழியும், சில சமயங்களில் நல்ல வெயில் அடிக்கும். இல்லை இல்லை எனக்கு வருஷம் பூரா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது இயற்கை. அதுபோல் மனித இயற்கையும் அப்படித்தான். இவர் சில சமயங்களில் இப்படித்தான் இருப்பார், சில சமயங்களில் அப்படித்தான் இருப்பார். இதுவும் மனித இயற்கை. சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஸோ இது மனித இயற்கை, ஹியூமன் நேச்சர். அதை நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா முழுமையாக நம்ம இப்படி பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்பை இல்லாமல் இருந்துட்டோம்னாலே நம்ம அந்த ஏமாற்றத்தை தவிர்த்து விட முடியும் இல்லையா? அந்த எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸை நம்ம இல்லைன்னு பண்ணிட முடியும். அதனால் வர பாதிப்புகளையும் குறைத்து கொள்ள முடியும். இப்போ இயற்கை நம்மளை ஏமாற்றி விட்டது அப்படின்னு கூட நம்ம சில சமயங்களில் சொல்லலாம். ஏன்னா நம்ம ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டோம், அது அது மாதிரி இல்லை அப்படிங்கும்போது இயற்கை எங்களை ஏமாற்றி விட்டது இந்த அப்படின்னு சொல்லலாம். இயற்கை எனக்கு துரோகம் செய்து விட்டது, இயற்கை எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியுமா? இயற்கை துரோகம் செய்யுமா? அப்போது இயற்கை இயற்கையாக தான் இருக்குது. இப்போ ஏமாற்றம் அப்படிங்கிறதும் இந்த துரோகம் அப்படிங்கிறதெல்லாம் எங்கே இருக்குது? முதல்ல நம்மக்கிட்ட தான் இருக்குது. இயற்கை இயற்கையாக தான் இருக்குது. அது எப்படி இருக்குமோ அது அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி மனித குணங்களும் அது அப்படி தான் இருக்கும். முழுமையாக நான் வந்து இவரை இப்படி தான் இருப்பாருன்னு நம்பினேன், முழுமையாக நான் அவரை இப்படி தான் பண்ணுவாருன்னு நம்பினேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா ஏமாற்றம் தவிர்க்க முடியாததாகி விடுகிறது இல்லையா? இப்போது நம்ம காவியங்களையே எடுத்துப்போம். தசரத மகாராஜா இருந்தார். உயர்ந்த குணங்களை உடைய தசரத மகாராஜா ஒரு பெரிய நாட்டை ஆட்சி பண்ணி கொண்டிருந்தார். பெரிய பெரிய யாகங்கள், நிறைய தர்ம காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். சிறப்பான மகன்கள், அற்புதமான மகன்களையும் அடைந்தார்.
இப்படியே நல்லபடியாக ஆட்சி போயின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஒரு சர்ப்ரைஸ், எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அங்கே வந்து சேர்றது. யார் மூலமாக? கைகேயி மூலமாக வருது. அவங்க ஒரு நாள் வராங்க. ராமனுக்கு அடுத்த நாள் பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு தசரதன் முடிவு பண்ணிட்டார். அதற்கான ஏற்பாடுகளையும் பண்ண சொல்லியாச்சு, நாட்டில் எல்லாருக்கும் சொல்லியாச்சு, நாளைக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு. இங்கேருந்து போய் கைகேயிட்ட சொல்லலான்னு போகிறார் நைட்டு. அங்கே அவருக்கு ஒரு எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸ்னால் ஒரு பெரிய எலிமெண்ட்னு வச்சுமா, அதுமாரி ஒரு சர்ப்ரைஸ் காத்துன்னு இருக்கு. அந்த அம்மா எனக்கு நீங்கள் எப்பயோ ஒரு 2 வாரங்கள் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அது ரெண்டும் இப்போ கொடுங்கன்னு கேட்குறாங்க. இவர் உடனே அதோட பின் விளைவுகள் தெரியாமல், சரி என்ன வரமோ நான் கொடுத்துட்டேன், நீ கேளு, என்னன்னு கேளு அப்படிங்கிறார். மாறத்தை மாற மாட்டீங்களே? இல்லை மாற மாட்டேன், கேளு. முதலாவது வரம், என்னுடைய மகன் பரதன் இந்த நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும். இரண்டாவது வரம், ராமன் 14 வருடங்கள் வனவாசம் மேற்கொள்ள வேண்டும், காட்டுக்கு போயிடணும். இது 2 வரம். இந்த மாதிரி கேட்குறாங்க. இதில் வந்து அவருக்கு ஒரு பெரிய பெரிய சர்ப்ரைஸ். அது எப்படி, அது ஏதோ தலையில் எழுத்தோ ஏதோ சர்ப்ரைஸ், எதுக்கு வேணாலும் அது சொல்லிக்கலாம் நம்ம. ஆனால் there is an element of surprise அவருக்கு. அங்கே இப்படி நடக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கலை. இது மாதிரி ஒன்று இவங்க கேட்பாங்க அப்படின்னு அவர் எதிர்பார்க்கலை. உடைந்து போய் விடுகிறார், உடைந்து போயிடுறார். அந்த ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு கவலை, ஆச்சரியம் கலந்த ஒரு மன அழுத்தம் அவரை வெகுவாக தாக்கி விடுகிறது. உடைந்து போய் கீழே படுத்துன்றார். உன்கிட்ட உயர்ந்த குணங்களை கண்டேனே இது வரைக்கும், நீங்கள் இன்னைக்கு ஏன் இப்படி ஆயிட்ட? உன் மகன் பரதனை விட ராமன் தான் மிகச்சிறந்தவன் என்று நீ ஏன் நிறைய தடவை சொல்லியிருக்க. எல்லா குணங்களிலும் ஆட்சி செய்வதில் திறமையிலையும் போர் திறமையிலையும் வல்லவன் அவன்தான் மிகச்சிறந்தவன் நீயே சொல்லியிருக்க. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? எதுக்காக இப்படி பண்ற? அவர் உடைந்து போய் விடுகிறார். அந்த ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு கவலை, ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஒரு வருத்தம் வந்து கொஞ்ச நேரத்தில் சரி அடுத்து என்ன பண்ணுறது, ராஜா நாளைக்கு பட்டாபிஷேகம் வச்சாச்சு, இந்த அம்மா இப்படி கேட்குறாங்க, என்ன பண்ணலாம், இப்போ என்ன பண்ணுறது, அப்படி நைட்டு பூரா புத்தி கலங்கி போய் பரிதாபகரமான நிலைமையில இருக்கார். திரும்பி திரும்பி கேட்டு பார்க்குறாரு அவங்கள்ட்ட, எதுக்கு இப்படி பண்ணுற, இந்த மாதிரி நீ பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே, இந்த மாதிரி நீ செய்வாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே, உன்னை நான் முழுமையாக நம்பினேனே. இப்போ புரியுறதா?
உன்னை நான் முழுமையாக நம்பினேனே, நீ இப்படி நடந்து கொள்வாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே, ஏன் இப்படி செய்கிறாய்? இப்போது இவ்வளோ தூரம் ஒரு அனுபவஸ்தர் இல்லையா, அவ்வளோ பெரிய அரசர் இல்லையா? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறார். சரி, என்ன பண்ணலாம் இப்போ? சரி, நீ ஒரு வரத்தை கேட்ட, என்ன கேட்ட? உன் பையன் பரதன் நாடாள வேண்டும் அப்படின்னு கேட்குற. இது கூட சரி, ரைட்டு, நீ வந்து உன்னோட பையன் நாடாளணும் அப்படின்னு நீ நினைக்கிற, அதை மட்டும் நீ கேட்டா என்ன? எதுக்காக ரெண்டாவது நீ கேட்ட? அந்த ராமன் காட்டுக்கு போகணும், வனவாசம் போகணுங்கிற வரத்தை நீ எதுக்காக கேட்ட? இது ஒரு துரோகம், இது ஒரு வஞ்சகம்ங்கிறார். எதை? அவருக்கு அந்த முதல் வரம் கூட அவர் எதிர்பார்க்கல. இந்த அம்மா இந்த மாதிரி கேட்பாங்கன்னு அவர் எதிர்பார்க்கல, கேட்டுட்டாங்க. ரெண்டு வரத்தை கேட்குறாங்க. முதல் வரம் கூட அவருக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கிறது. என்ன ஏமாற்றத்தை கொடுக்கிறது? இவங்ககிட்ட நான் அதை எதிர்பார்க்கவே இல்லையே, இவங்க பையன் நாடாளணும்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஏமாற்றத்தை கூட அவர் தாங்கி கொஞ்சம் சுதாரிக்கிறார் இல்லையா? சரி, இந்த ஒரு வரத்தோட நீ நிறுத்திக்கலாமே, எதுக்காக அந்த ரெண்டாவது வரத்தை கேட்குற? அந்த ரெண்டாவது வரம் துரோகம் இல்லையா அது? அப்போ அந்த முதல் வரத்துக்கும் ரெண்டாவது வரத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் என்ன வித்தியாசம்? முதல் வரம் உன் பையன் நாடாள வேண்டும் அப்படின்னு நீ கேட்குற, அது வந்து எனக்கு ஏமாற்றம் தான், அதுவும் ஏமாற்றம் தான், நான் அதையும் எதிர்பார்க்கல. இருந்தால் கூட சரி, உன்னோட பையன் நாடாளணும் அப்படின்னு நீ கேட்கறது வந்து அதை நான் எதிர்பார்க்கல, என்னை நீ ஏமாற்றி விட்டாய் அந்த ஒரு விஷயத்தில். ஆனால் ரெண்டாவதாக நீ ஒன்று கேட்ட இல்லையா, ராமன் 14 வருடம் வனவாசம் செய்ய வேண்டும் என்று நீ கேட்கிறாய் இல்லையா, அது துரோகம், அது வஞ்சகம் இல்லையா, அடி வஞ்சகி அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த முதல் வரத்துக்கும் இரண்டாவது வரத்துக்கும் என்ன வித்தியாசம்? முதல் வரம் அவருக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. இரண்டாவதாக அவங்க கேட்ட வரம், அந்த அம்மா கேட்ட வரம், இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நினைச்சிட்டார். இவங்க எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். யாருக்கு? எனக்கு மட்டும் இல்லை, இவர்கள் நேற்று வரை மகனாக நினைத்து கொண்டிருந்த ராமனுக்கு துரோகம் செய்து விட்டார்கள், வஞ்சகித்து விட்டார்கள். அப்போ ஒரு மன்றார், முதல் வரத்தையாவது வச்சுக்கோ, ரெண்டாவது வரத்தை விட்டுரு, எதுக்கு அதை வேற கேட்குற நீ? அவன் போனா நான் செத்து போயிடுவேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன். மன்றாடுகிறார், முடியவே முடியாதுங்கிறாங்க அவங்க. அப்போ அந்த முதல் வரத்துக்கும் இரண்டாவது வரத்துக்கும் என்ன வித்தியாசம்? முதல் வரம் அவருக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. அவர் ஒரு அனுபவஸ்தர், பெரிய ஞானி, அதை சமாளித்து ஓரளவு சமாளிக்க முடியல, கதறாரு. இந்த இரண்டாவது வரத்தை நீ விட்டுவிடு, வேண்டாம் அப்படிங்கிறார். முடியாது, நிச்சயமாக ராமன் கானகம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இது பெரிய சர்ப்ரைஸ். அதாவது அவருக்கு வந்து சர்ப்ரைஸ்னால் இது வந்து இதோட சர்ப்ரைஸ் அவருக்கு வந்தது சரி ஓகே, அது போனால் போயாச்சு, அது கொண்டு வந்து விட்டது, அவர் எங்கே கொண்டு விட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ முதல் வாரம் என்னது? ஏமாற்றத்தை கொடுத்தது. நான் உங்ககிட்ட இதை நீ செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது ஏமாற்றம். இரண்டாவது அவங்க கேட்டாங்க இல்லையா, அது என்னது? அது நீ இது மாதிரி கேட்க மாட்டாய் என்று நான் எதிர்பார்த்தேன். முதல் வரம் நீ இப்படி செய்வாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது ஏமாற்றம். இரண்டாவது வரம், நீ இதை மாதிரி செய்யாமல் இருப்பாய் என்று நான் நம்பினேன். நீ இதை மாதிரி செய்ய மாட்டாய், கேட்க மாட்டாய் என்று நான் நம்பினேன். நீ இதை மாதிரி ஒரு வரத்தை நீ கேட்பாய் என்று எனக்கு நம்பிக்கையே இல்லை. அதாவது நான் இந்த ரெண்டாவது விஷயத்தை நீ கண்டிப்பாக செய்ய மாட்டாய் என்று நான் எதிர்பார்த்தேன். அப்போ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு விஷயத்த நீ செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் அது செஞ்சுவிட்டேன், அது ஏமாற்றத்தை கொடுக்கிறது. இன்னொன்று, இது மாதிரி நீ செய்ய மாட்ட அப்படின்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்த்தேன், நம்பினேன். நீ இது மாதிரி நீ செய்யவே மாட்ட அப்படின்னு நான் நம்பினேன். இது ரெண்டுக்கும் ஒரு சின்ன மயிரிழை வித்தியாசம் இருக்கிறது. இப்போ பார்த்தா மேலோட்டமாக பார்த்தா ரெண்டும் ஒன்று மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நீ செய்ய மாட்டாய் என்று நான் எதிர்பார்த்தேன், செஞ்சுட்டேன் அப்படின்னா அதில் என்னன்னா ஒரு ஹியூமன் நேச்சர் இருக்கிறது. ஒரு ஹியூமன் நேச்சர் அதை சப்போர்ட் பண்ண இருக்கு. சரி ரைட்டு, இது வந்து நான் நீ செய்ய மாட்டேன்னு நான் எதிர்பார்த்தேன், 300% எதிர்பார்த்தேன். ஆனால் இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத அந்த அனுபவஸ்தர் புரிஞ்சுட்டார். எப்போ? ஒரு ஹியூமன் நேச்சர் இப்படித்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டார். சரி ரைட்டு, ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியும். துரோகத்தை, துரோகம் என்னது அது? இப்படியெல்லாம் நீ நடந்து கொள்ள மாட்டாய் என்று நான் எதிர்பார்த்தேன், அங்க நீ தவறிட்ட, அங்க நீ ராமனுக்கும் துரோகம் பண்ணிட்ட, எனக்கும் துரோகம் பண்ணிட்ட, இது என்னால் தாங்கவே முடியலையே. இப்போ எதிர்பார்ப்பு எப்படியா இருந்தாலும் தப்பா போறது கடைசியில். அந்த சர்ப்ரைஸ் ஆஃப் எலிமெண்ட்டு, அந்த சர்ப்ரைஸுங்கிற அந்த எலிமெண்ட் இருக்கு இல்லையா, அது கடைசியில் கொண்டு வந்து விடுற விஷயங்கள் வந்து ரொம்ப பாதகமாக போகிறது எப்பவுமே.
ஸோ இதை நம்ம வந்து அந்த எதிர்பார்ப்பு, முழுமையான எதிர்பார்ப்பு எங்கேயுமே நம்ம இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னா ஏமாற்றத்தை தவிர்த்து விட முடியும். இப்போ சில விஷயங்களை இவங்க நம்ம வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான இம்பேக்ட் நம்மக்கிட்ட கொஞ்சம் குறையும். ஸோ ஏமாற்றம் அப்படின்னா என்னது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒருத்தர்கிட்ட நம்ம இது பண்ண மாட்டாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம், ஆனால் அவங்க பண்ணுறாங்க. சரி, ஏன்னா இது வந்து ஒரு ஹியூமன் நேச்சர், இவங்க பண்ணிடுறாங்க அப்படின்றது ஏமாற்றத்தை நம்ம தாங்கிக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு கொஞ்ச நேரத்தில் வருகிறது. ஆனால் இந்த துரோகங்கிறது வந்து நம்மளுக்கு தாங்கிக்க முடியல. ஏன் அப்படின்னா அது ஹியூமன் நேச்சரே இல்லை, மனித இயல்பே இல்லை. மனித இயல்பே இல்லாத ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யும் பொழுது அது துரோகமாகி விடுகிறது. மனுஷன் வந்து மனுஷனுக்கு உண்டான சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் அதை பண்ணினா அப்படின்னா அந்த ஏமாற்றத்தை கூட நம்ம ஓரளவு நம்மளால் ஒத்துக்க முடியாது. மனித இயல்பே இல்லாத சில காரியங்கள், நீ இப்படியெல்லாம் செய்ய மாட்டே அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், நம்பிக்கை வச்சேன், அது நீ மனித இயல்பே இல்லையே, இது எப்படி நேற்று வரைக்கும் உன்னோட மகன்னு சொல்லிட்டு இருந்த ராமனை நீ இன்னைக்கு 14 வருஷம் காட்டுக்கு போகணும்னு சொல்றியே, இது எந்த விதத்தில் சரி? இது துரோகம் இல்லையா? இதை எப்படி நான் சகித்துக் கொள்வேன்? ஸோ மனித இயல்பே இல்லாத காரியங்கள் சில சில நேரங்களில் நாம் சந்திக்கும் பொழுது அதை நம்மால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்கிறது. சில நேரங்களில் அப்படியாப்பட்ட விஷயங்களும் மனித இயல்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் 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 நம்மளுக்கு காலம் ஆகும், காலம் நேரங்களில் வரணும். அதுக்கு அதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னாக்க துரோகங்களும் கூட சகித்து கொள்ளப்படக்கூடியவையே அப்படின்னு நமக்கு ஒரு மைண்ட் செட் வரணும். அதை இறைவன் கொடுக்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு பார்க்கலாம்.